வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று 50வது பகுதியாக மருந்தை விட பத்தியம் முக்கியம் என்ற தலைப்பிலே காஞ்சிமாமுனிவர் மாணவர்களுக்கு கல்வியை விட படிப்பை விட ஒழுக்கமும் பணிவுடைமையும் முக்கியம் என்பதை அவருக்கே உரிய பாணியில் விளக்குகிறார். அதை அவரது வார்த்தைகளிலேயே பார்ப்போம். குழந்தை பருவத்திலேயே ஒழுங்கில் கொண்டு வந்து விட வேண்டும். ஒழுக்கத்திற்கு முதல் அங்கமாக என்ன வேண்டும்? பணிவு, அடக்கம், வினயம். கட்டுப்பாடு இருந்தால்தான் ஒழுக்கத்தோடு முன்னேற முடியும். கட்டுப்பட்டு நடப்பதற்கு அடக்கம் முதலில் வேண்டும். அகங்காரம் போனால்தான் அடக்கம் வரும். சகல சீலங்களுக்கும் அடிப்படையாக இருக்க வேண்டியது வினயம்தான். மருந்தை விட பத்தியம் முக்கியம். கல்வி என்கிற மருந்தை விட வினயம் என்ற பத்தியம் மாணாக்கர்களின் பிரதான லட்சணமாக வைத்தார்கள். வினயமுடையவன் என்ற பொருள் கொண்டதால் தான் வினயன் என்றே மாணாக்கனுக்கு பேர். இந்த வினய குணம் வருவதற்காகவே தான் முக்கியமாக அவனை குருகுல வாசம் என்று ஒரு ஆச்சாரியனிடத்திலே வாழும்படியாக கொண்டு விட்டார்கள். 8 வயசுக்குள் உபநயனம், அதாவது பூணூல் போட்டு குருகுலத்திற்கு அனுப்பினார்கள். உபநயனம் என்றால் என்ன? நயனம் என்றால் அழைத்து போவது. கண்ணில்லாதவனை இன்னொருத்தன் தான் அழைத்து போக வேண்டியிருக்கிறது. இதிலிருந்து கண் தான் நம்மை அழைத்து போகிறது என்று தெரிகிறது. எனவேதான் அதற்கு நயனம் என்று பெயர். உப என்றால் சமீபத்தில் என்று ஒரு அர்த்தம். உபநயனம் என்றால் சமீபத்தில் அழைத்து போகிறது. எதற்கு அல்லது யாருக்கு சமீபத்தில்? குருவுக்கு சமீபத்தில் தான். இதுவரை குழந்தையாக மனம் போனபடி விளையாடி கொண்டு இருந்தவன் இப்போதுதான் ஒரு பொறுப்போடு கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டதான ஒரு ஆசிரமத்தை ஏற்கிறான். இங்கே ஆசிரமம் என்றால் பர்ணசாலை என்று அர்த்தம் இல்லை, வாழ்க்கையில் ஒரு நிலை என்று, ஸ்டேஜ் ஆஃப் லைஃப் என்று அர்த்தம். இந்த முதல் ஆசிரமத்திற்கு பிரம்மச்சாரி ஆசிரமம் என்று பெயர். இங்கு குருதான் முக்கியம். முதல் ஆசிரமத்தில் இவனுக்கு சகலமுமாக இருப்பது குருதான். கடைசியில் சந்நியாச ஆசிரமத்திலும் இன்னொரு குரு வருகிறார். இப்போது போட்ட பூணலை கத்தரித்து போடுவதற்கு அந்த குரு வந்தாக வேண்டும். முதல் குரு சொல்லிக் கொடுத்த உபனிஷத் லட்சியமான பிரம்மத்தை இவன் சாட்சாத்காரம் பண்ணுவதற்கு சகாயம் செய்வதற்காக அந்த துறவியான குரு வருகிறார். குரு பரம்பரை என்று நாம் நமஸ்காரம் பண்ணுவதெல்லாம் அந்த சன்னியாசி குருமார்களைத்தான் என்று மாணவனுக்கு பணிவுடைமையும் ஒழுக்கமும் முக்கியம். அதற்கு ஆச்சாரியனிடத்தில், அதாவது ஆசிரியரிடத்தில் அவனுக்கு பக்தி வேண்டும் என்று கூறுகிறார் காஞ்சி மாமுனிவர். ஆசிரியர் தினமான இன்று குருவினிடம் பக்தி கொண்டவர்களாய் பணிவுடையவர்களாய் நாம் என்றும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.